கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் விஷ்ணு. குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. வளருபறை த்விதியை காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் வளருபறை திருதியை. உத்திர நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் அஸ்த நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு ஐந்து நாளிகைக்கு மரண யோகம், ஒன்று புள்ளி மூன்று ஆறு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் ஆவணி பெருந்திருவிழா தொடக்கம். கருங்குருவிக்கு உபதேசம் செய்தருளிய காட்சி. இன்று உ வ உ சி பிறந்த நாள். இன்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள். இன்று அன்னை தெரசா நினைவு நாள். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை. இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள். அவிட்ட நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் சதய நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை இரண்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம். நார்த்தங்காய் செடி இலைகளை கசாயம் செய்து குடிக்க காய்ச்சல் சரியாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கவலை, ரிஷபம் பயம், மிதுனம் கவனம், கடகம் நற்செயல், சிம்மம் உயர்வு, கன்னி அச்சம், துலாம் போட்டி, விருச்சகம் அனுகூலம், தனுசு பக்தி, மகரம் குழப்பம், கும்பம் செலவு, மீனம் பாராட்டு.